ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு குரு பெயர்ச்சியோட வரிசையில விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுவரைக்கும் விருச்சிகத்துக்கு 7ஆம் இடத்துல குரு நின்று நிறைய நன்மைகளை தந்து கொண்டிருந்தவர். சமசப்தம பார்வையா 180 டிகிரியில ராசியே பார்த்து கொண்டிருந்த குரு 8இல் சென்று மறைய போகிறார். 8ஆம் இடம் மறைவு ஸ்தானம். குருவுக்கு 8ஆம் இடம் ஸ்தான பலம் இல்லை. குருவுக்கு வந்துட்டு 2ஆம் வீடு, 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் நல்ல ஸ்தான பலம். 8இல் மறைகின்ற குரு பலம் இழப்பார் என்பதுதான் உண்மை. ஆனாலும் புதனுடைய வீட்டில் சென்று அமர்வதால் அப்படி ஒன்றும் குற்றம் இல்லை. சரி, இப்ப இதுல இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னு சொன்னா, குரு சென்று அமர்கின்ற வீட்டை விட தான் பார்த்த வீடுகளுக்கு அதிகமான பலனை, அதிகமான பயன்களை தருவார். சரிதானே? குருவுக்கு 3 சிறப்பு பார்வைகள் இருக்கிறது. அதாவது 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. விருச்சிக ராசிக்கு தன்னுடைய 5ஆம் பார்வையால 12ஆம் வீட்டை பார்க்கிறார். மிதுனத்துல இருக்கிற குரு தன்னுடைய 7ஆம் பார்வையால விருச்சிகத்துக்கு 2ஆம் வீட்டை பார்க்கிறார். தன்னுடைய 9ஆம் பார்வையால விருச்சிகத்துக்கு 4ஆம் வீட்டை பார்க்கிறார். சரிதானே? அதாவது இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி. அதை டீட்டெயில்ஸா எல்லாமே சார்ட் போட்டு இதில் காட்டியிருக்க முடியாது பாருங்க. இதை தெரியுது, ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. என்னன்னு சொன்னா, விருச்சிக ராசிக்கு சமசப்தம பார்வையா 7ஆம் பார்வையா ராசியே பார்த்து கொண்டிருந்த குரு 8ஆம் இடத்துல மறைய போறார். சரிதான், 8ஆம் இடத்துல போக போறார். அப்ப கெடுதல் நடந்துருமா, அப்படியா இப்படியா, அப்படி எல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இருக்கிற விஷயம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். சரிதானே? குரு வந்து விருச்சிக ராசிக்கு 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி. தன வீட்டுக்கு அவர்தான் அதிபதி. அதாவது தனம், குடும்பம், வாக்கு, வாக்கிஸ்தான அதிபதி. தன வீட்டுக்கு, குடும்ப வீட்டுக்கு, வாக்கிஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி. 2ஆம் அதிபதி தனகாரகன். சரி, இயல்பாவே காலபுருஷனுக்கு தனகாரகனும் அவர்தான், விருச்சிக ராசிக்கு தனகாரகனும் அவர்தான், 2ஆம் அதிபதியும் அவர்தான். அதே போல 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி, அவரும் விருச்சிக ராசிக்கு குருதான். விருச்சிக ராசிக்கு 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி 8ல போய் மறைய போறார். சரிதானே? இப்ப என்ன பலன்கள் இருக்கும்னு பார்ப்போம். 8ஆம் இடத்துல போய் நிக்கிற குரு, அதாவது இதுவரைக்கும் ரிஷபத்துல இருந்த சமசப்தம பார்வையா விருச்சிகத்தை பார்த்து கொண்டிருந்த குரு 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சியின் மூலம் பயிற்சி அடைந்து மிதுன வீட்டுல போய் இருக்க போறார். விருச்சிக ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்க்க போறார். 12ஆம் வீட்டை பார்க்கிற குரு என்ன செய்வார்? 8ஆம் இடத்துல இருக்கிற குரு 12ஆம் வீட்டை பார்க்கிற ராசிக்கு 8 12ஆம் இடங்கள் பரிபூர்ண சுபத்துவம். 8 12 12ஆம் இடங்கள் பரிபூர்ண சுபத்துவம் ஆகிற போது உங்களுடைய வெளிநாடு செல்ல வேண்டும், வெளி தேசம் செல்ல வேண்டும், வெளி மாநிலம் செல்ல வேண்டும், அல்லது வெளியூர் சென்று படிக்க வேண்டும், அல்லது வெளிநாட்டுல போய் வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுபவர்களுக்கு, அதனோட முயற்சிகள் இருப்பவர்களுக்கு இப்போது சரியான காலம். சரிதானே? அது மட்டும் இல்ல, 12ஆம் வீட்டை குரு பார்க்கும்போது இதுவரை காலமும் தூக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தவர்கள், அதாவது விடிய விடிய பாயில படுத்திருந்தாலும் தூக்கம் வராது, நித்திரை வராது, அந்த மாதிரி இருந்தவர்களுக்கு இப்போது படுத்த உடனேயே உறக்கம் வரும், நல்ல தூக்கம் வரும். நீங்க எவ்வளவு பாட்டை போட்டு டிஸ்டர்ப் பண்ணாலும் தண்ணி கொண்டு வந்து தெளிச்சாலும் எழும்ப மாட்டாங்க, அப்படி நல்லா தூங்குவாங்க. 12ஆம் இடத்தை குரு பார்த்து 12ஆம் இடம் பரிபூர்ண சுபத்துவமாக இருக்கிற போது, 12ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது உங்களுக்கு நிறைவான நல்ல உறக்கம் வரும், தூக்கம் வரும், நிம்மதியா தூங்கலாம். சரிதானே? இது ஒரு நல்ல பலன் தானே? அது மட்டும் இல்ல, 8ஆம் இடத்துல நிற்கிற குரு 12ஆம் இடத்தை பார்க்கிற போது சுப விரயங்கள் இருக்கும், நிறைய தான தர்மங்கள் செய்வீர்கள். அது மட்டும் இல்ல, 12ஆம் வீட்டை குரு பார்க்கிற போது அடிக்கடி உல்லாச பயணங்கள் இருக்கும். சின்ன ட்ரிப் எங்கேயாவது போயிட்டு வருவீங்க. இப்ப இங்க ஸ்ரீலங்கால இருப்பீங்கன்னு சொன்னா கண்டி நுவரெலியா, இந்தியாவில இருக்கிறன்னு சொன்னா ஊட்டி, கொடைக்கானல், இந்த மாதிரி நல்ல ஒரு அதாவது சந்தோஷமான நல்ல ட்ரிப் ஏதாவது போயிட்டு வருவீங்க அடிக்கடி, உல்லாச பயணங்கள். அது போல அடிக்கடி கோயில் யாத்திரைகள், புனித பயணங்கள், ஆன்மீக முன்னேற்றத்திற்கான பயணங்கள் எல்லாம் கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும். 12ஆம் இடம் சுபத்துவமாகிற போது அடிக்கடி பயணங்கள் இருக்கும். அதுவும் குருவின் பார்வையால சுபத்துவமாகிற போது அது ஒரு சுப பயணங்களா இருக்கும். சரிதானே? உல்லாச பயணங்கள், ஆன்மீக விஷயங்களுக்காக கோயில்களுக்கு சென்று விட்டு வருவது போன்ற பயணங்கள் கண்டிப்பாக இருக்கும். சரி, இப்ப 8ஆம் இடத்துல நிற்கிற குரு தன்னுடைய 7ஆம் பார்வையால விருச்சிகத்துக்கு 2ஆம் வீட்டை பார்க்கிறார், தன வீட்டை. வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது. 2ஆம் இடம்னு சொல்லும் போது தனம், குடும்பம், வாக்கு, அதாவது இன்கம், உங்களுடைய வருமானம், உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய எமோஷன்ஸ், மற்றது உங்களுடைய அதை எப்படி சொல்றது, உங்களுடைய வருமானத்திற்கு மூலமான இடம் இந்த 2ஆம் இடம் தான். தனம், குடும்பம், வாக்கு, வாக்குஸ்தானம். உங்களுடைய வருமானத்தையும் இந்த 2ஆம் வீடு தான் குறிக்கும். உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய எண்ணங்கள், அது இந்த 2ஆம் வீடு தான் குறிக்கும். உங்களுடைய ஆக்ஷன், உங்களுடைய நடவடிக்கை, உங்களுடைய எமோஷன்ஸ் எல்லாமே இந்த 2ஆம் இடம். சரிதானே? இந்த 2ஆம் இடத்துக்கு குரு பார்வை வருது. அதாவது தன வீட்டை தன காரகனே பார்க்கிறார். வருமானத்துக்கு எந்த பஞ்சமும் இருக்காது. அது நான் டெபினட்டா 100% கிறிஸ்டல் கிளியரா சொல்லுவேன். வருமானத்துல எந்த தங்கு தடையும் இருக்காது, தடை தாமதங்கள் இருக்காது. குடும்பத்திற்கு தேவையான போதிய வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். சரிதானே? ஆனா 8ஆம் இடத்துல நின்று, அதாவது 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல நின்று வருமானத்தை தரப்போறார். இந்த இடத்துலதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னு சொன்னா, 5ஆம் இடம்ன்றது உங்களோட பூர்வ புண்ணியம், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய புத்தி கூர்மை. அதாவது புத்தி கூர்மை தரக்கூடிய கிரகம் எட்டுல மறையிற போது சரியாக சிந்திக்க முடியாது.
குழப்பமாக சிந்திப்பீர்கள். சரிதானே? இரண்டாவது வழிகளில் தான் வருமானத்தை ஈட்டுவதற்காக நீங்களே முயற்சி செய்வீர்கள். பங்கு சந்தை லாபம், திடீர் தன லாபம், மறைமுக தன லாபம், லாட்டரி டிக்கெட் விழுகிறது, உழைக்காமல் அடுத்தவர்களுடைய பணம் நமக்கு வருவது, அடகு வச்சு பணம் வாங்குவது, வட்டிக்கு பணம் வாங்குறது, லோன் வாங்குறது, சுப கடன்கள் வாங்குறதுன்னு சொல்லி எட்டாம் இடத்தின் அதாவது இரண்டாம் வழிகளில் சுப ஆதிபத்தியங்கள் மூலம் வருமானம் வரப்போகுது. சரிதானே? அதனால கொஞ்சம் குழப்பமா இருப்பீங்க. காலையில ஒரு சிந்தனை, பின்னேரம் ஒரு சிந்தனை. பட் வருமானத்துக்கு எந்த தடையும் இருக்காது. ராசியை குரு பார்த்த போது இருக்கிற அந்த உங்களுடைய மனதில் இருந்த அந்த நிறைவு, அந்த ஒரு தெளிவு, அந்த ஒரு சமநிலை இப்போது நிச்சயமா இருக்காது. சரிதானே? சற்று அதிகமான குழப்பமாக இருந்தால், தெளிவாக லைஃபை கொண்டு போக முடியலன்னு சற்று அதிகமாக குழப்பமாக இருந்தால் தயவு செய்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடரையோ அல்லது ஒரு ஆலோசகரையோ அல்லது ஒரு குருவையோ அல்லது ஒரு வழிகாட்டியையோ அல்லது உங்களுடைய நலன் விரும்பி, அதாவது வெல்விசர், அந்த மாதிரி ஒரு மனிதரையோ போய் பார்த்து ஆலோசனை பெற்றுக் கொள்ளலாம். அல்லது உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடரை சென்று பார்த்து இப்ப என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு சொல்லி ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக் கொள்ளலாம். தப்பில்லை. சரிதானே? சரி, இப்ப எட்டாம் இடத்துல நிக்கிற குரு நாலாம் வீட்டையும் பார்க்கிறார். விருச்சிகத்துக்கு, விருச்சிக ராசிக்கு நாலாம் வீட்டை குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால பார்க்கிறார் மிதுனத்தில இருந்து. இதுக்கு என்ன பலன்? நாலாம் இடம் என்றது உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய தாயாரை குறிக்கிறதும் அதுதான், உங்களுடைய ஆரோக்கியத்தை குறிக்கிறதும் அதுதான், கல்வி ஸ்தானம். அதாவது நாலாம் இடத்தை குரு பார்க்கிற போய் அது இன்னொரு விஷயம் இருக்குதுன்னு சொன்னா, இதுவரை காலமும் சனி நாலாம் இடத்துல இருந்து எல்லா தொல்லைகளையும் தந்து கொண்டு வந்தவர். வீடு வாசல் ஒழுங்கா கட்ட விட இல்லை, வண்டி வாகனம் வாங்க விட இல்லை, உங்களோட ஆரோக்கியம் கெட்டு போயிருந்தது, உங்களுடைய அம்மாவோட ஆரோக்கியம் கெட்டு போயிருந்தது, கல்வியில முன்னேற்றமா போக விட இல்லை, எல்லா சிக்கலையும் அர்த்தாஷ்டம சனியாக, அது அஷ்டம சனியில பாதி நாலாம் இடத்துல இருந்து அவ்வளவு கெடுதலை செய்து கொண்டிருந்தவர் இப்ப மீனத்துக்கு இடப்பெயர்ச்சியாகி போயிட்டார். மூன்றாம் மாதம், இந்த சென்ற மூன்றாம் மாதம் 29ஆம் தேதி. சரிதானே? அதனால இப்ப குரு பார்வையும் அங்க வந்துட்டு சனியும் விலகிட்டார். கடன் வாங்கி லோன் வாங்கி வீடு வாசல் கட்ட முடியும், வண்டி வாகனம் வாங்க முடியும், கல்வியில முன்னேற்றமா போகலாம், உடல் ஆரோக்கியத்துக்கான விஷயங்களை பார்த்துக் கொள்ளலாம். அதாவது நாலாம் இடத்தை குரு பார்ப்பதன் மூலம் உண்மையில சொல்றேன், வீடு வாசல் கட்ட வேண்டும் என்பவர்கள் இப்போது உண்மையாக கட்டலாம். ஒரு தடவை நல்ல தசாபுத்தி மட்டும் இப்ப உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னு சொன்னா நல்ல வண்டி வாகனம் வாங்கலாம், சொந்த வீடு வாசல் கட்ட முடியும். சரிதானே? அப்ப எட்டுல குரு மறைஞ்சிட்டுன்னு சொல்லி தயவு செய்து வருத்தப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அந்த எட்டாம் இடத்துல அவர் மறைஞ்சது ஸ்தான பலம் இல்லாம போனது, மறைஞ்சது எல்லாமே உண்மையில தவறுதான். ஆனால் அவருடைய மூன்று பார்வைகளால விருச்சிக ராசிக்கு 12ஆம் வீட்டையும் 2ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டையும் பார்த்து வலுப்படுத்துகிறார். இந்த பார்வைகள் மூலம் விருச்சிக ராசிக்கு உண்மையாவே நன்மைகள் உண்டு. ஆனால் வருமானத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்கிற அந்த வழிகளில் உங்களுடைய தொழில், வேலை வாய்ப்பு அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அசௌகரியங்களை நிச்சயமா உணர்வீர்கள். என்றால் எட்டாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்கிறார். அவர் உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி அதிர்ஷ்டகாரகன் எட்டாம் இடத்துல மறைகிறார். உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு அவர் தான், உங்களுடைய புத்தி கூர்மைக்கு அவர் தான் எட்டுல மறைகிறார். அதனால தயவு செய்து அவயோக தசாபுத்திகள் நடக்காமல் யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் ஓரளவு பரவாயில்லை. அவயோக தசாபுத்திகள் நடக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக சற்று பலன் குறைவாகத்தான் இருக்கிறது. தயவு செய்து ஒரு நல்ல ஜோதிடரையோ நல்ல ஆலோசகரையோ அணுகி ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்வது நல்லது. சரிதானே?
சரி, மற்றது இப்ப எட்டாம் இடத்துல குரு மறைகிற போது வயிறு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் எல்லாம் வரும். அதாவது அதனால உடல் ஆரோக்கியம், உங்களுடைய உணவு விஷயத்திலையும் கொஞ்சம் அக்கறையோடு இருந்து கொள்ளுங்கள். சரிதானே? இது போல இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல சந்திக்கிறோம். நமஸ்காரம்.